மகளிர் நம்பிக்கையின் உறைவிடம் என்ற இந்த திட்டத்தின் துவக்க விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கிறத, உட்கார்ந்துட்டு இருக்கிறத, அலைந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மனசுல ஒரு நிமிஷம் அவர்களுக்காக வருத்தப்படுவோம், ஆனால் கடந்து சென்று விடுவோம். ஆனால் அதையே தன்னுடைய அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு என்று ஒரு வாழ்க்கையை உருவாக்குவது என்று தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒருவர் தான் வந்தனா அவர்கள். அப்படிப்பட்ட அந்த பெண் உருவாக்கி இருக்கக்கூடிய நிறுவனம் தான் பேனியன். அந்த பேனியன் இன்று நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலே முதல்ல வந்து ஒரு அரசுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் மென்டல், ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா ஒரு பாலிசி இருக்கணும். அதை வந்து அவங்களுடைய சேவை இருந்திருக்கிறது. ஏன்னா ஒரு காலகட்டத்துல மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னா அவங்களை கொண்டு போய் ஒரு மென்டல் அசைலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ரூம்ல அடைத்து வைத்து அதுதான் அவர்களுடைய வாழ்க்கைக்கான தீர்வு. இல்லைன்னா நம்ம பல சோகமான நிகழ்வுகளை கேள்விப்பட்டிருக்கோம். கோயிலில் கொண்டு போய் விட்டுடுவாங்க, அங்கே காலில் சங்கிலியில கட்டி காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அங்கே அவர்கள் வாழ்ந்து மடியக்கூடிய ஒரு சோகத்தை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இவர்களுக்கும் உரிமைகள் இருக்கு, இவங்களுக்கும் ஏன்னா ஒருத்தருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்ன்ற ஒரே காரணத்திற்காக அவங்களோட அத்தனை உரிமைகளையும் நம்ம உருவி எடுத்துறதுக்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது, யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்னு அவங்களுடைய இச்சை, அவங்களுடைய ஈடுபாடு, அவங்களுடைய முடிவும் அதில் இருக்கிறது, அவங்களுக்கான உரிமைகளும் அதில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இது அத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவிலே பங்காற்றி இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நிறுவனங்கள், முக்கியமாக பேனியன், அது வந்து இன்னைக்கு இங்க தூத்துக்குடியிலே இந்த ஒரு மகிழ்வகத்தை உருவாக்கி இருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இப்படி பல புதிய திட்டங்களை வாக்கு வங்கிக்காக மட்டும் இல்லாமல் தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி இந்த சமூகத்திற்கான திட்டங்களை தொலைநோக்கோடு எல்லோரையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைத்த திட்டங்களை, அது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், இல்லை என்றால் மூன்றாம் பாலினம் என்று சொல்லப்படுகிற திருநங்கைகளாக இருக்கட்டும், இவர்களுக்கு எல்லாம் ஒரு அரவணைத்த ஒரு ஆட்சியை உருவாக்கி நடத்தி காட்டியவர். அவருடைய வழியிலே இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மீண்டும் இல்லம் திரும்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டத்தை துவக்கி இன்னைக்கு பலவேறு நிறுவனங்கள் அதை தன் கையிலே எடுத்து மக்களுக்கான சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்திற்கு உலகம் முழுவதும் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு நிறைய பேர் இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய விதத்துல மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பாகுபாடுகள், இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதி வித்தியாசங்கள், ஆண் பெண் அப்படின்னு வரக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகள், இது அத்தனையும் வந்து ஒரு மனநிலையை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. நல்ல இளைஞர்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருக்கட்டும், எந்த வயசுல இருந்தாலும் எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த விளிம்புல தான் நிறைய பேர் நின்றுட்டு இருக்கோம். அதனால இந்த மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறத வந்து சில பேருக்கான ஒன்றாக மட்டும் பார்க்காமல் இது யாருக்கு வேணாலும் வரக்கூடிய பிரச்சனை, எல்லோருக்குமான ஒன்று என்பதை நோக்கி நாம் நகர வேண்டும். அந்த நகர்வை இன்று இங்கே அதன் முதல் படிக்கட்டாக தூத்துக்குடியிலே இன்று மாற்றி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த மகிழ்வகம் இங்கே உருவாகுவதற்கு எல்லா உதவிகளையும் செய்து தந்திருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சராக இருக்கட்டும், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மாநகர மேயர் அவர்களுக்கும், இங்கே இருக்கும் நிறைய நேரம் அவரை வந்து இது வேணும் அது வேணும், இதை மாற்றித்தாங்க அதை மாற்றித்தாங்க அப்படின்னு தொடர்ந்து அவரையும் கமிஷனர் அவர்களையும் நான் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் எதை கேட்டாலும் நானா இருக்கட்டும், இல்லைன்னா பேனியனா இருக்கட்டும், சோயாவா இருக்கட்டும், எதை கேட்டாலும் செய்து தந்து கொண்டு இருந்து இன்னைக்கு இது இவ்வளவு சிறப்பாக வருவதற்கு காரணமாக இருந்திருக்கக்கூடிய ஐஸ்வர்யா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக எல்லாரும் saraltv பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரல் டிவியை பாருங்கள். நம்ம சாரல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.